ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
தொடக்க நூல் 25:8. அவர் முதியவராகி நிறைந்த வாழ்நாட்களை கடந்து நல்ல நரைவயதில் இறந்து தம் மூதாதையரோடு சேர்த்து கொள்ளப்பட்டார்.
என் அன்பு மக்களே, இன்று அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில தங்கள் குடும்பத்தில் தங்களோடு வாழ்ந்தவர்களை நினைத்து பார்க்கிறீர்கள். நல்லது. நீங்கள் உங்கள் இல்லத்திலே வாழ்ந்த பெரியோர்களை, முதியவர்களை எண்ணி பார்க்கிறீர்கள். இன்று பல முதியோர்கள் உங்களிடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் நரை வயது வரை வாழும்படி நாம் அவர்களுக்கு ஆசி வழங்கியிருக்கிறோம். ஆனால் பலரை உங்களிடமிருந்து நாம் எடுத்து விட்டோம். அவர்கள் வாழ்க்கையை உற்று பாருங்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நமக்கு பிரியமான பல காரியங்களை செய்திருக்கிறார்கள். அவர்களைப் போலவே நீங்களும் விசுவாச வாழ்க்கையிலே பற்றி எரியுங்கள், மிளிர்ந்து எழும்புங்கள். இதோ முதிர் வயது வரையிலும் நரை வயது வரையிலும் பலர் நீதியோடும் நேர்மையோடும் உண்மையோடும் நம்முடைய வழிகளை பின்பற்றியிருக்கிறார்கள். அவர்களை குறித்து சாலமோனின் ஞானம் 3ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமான்களுடைய ஆன்மாக்கள் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி. ஆகவே அன்பு பிள்ளைகளே, நீதிமான்கள் எப்பொழுதும் என் பார்வையில் இருக்கிறார்கள். இதோ எனக்கு மன வருத்தம் கொஞ்சம் உண்டு. காரணம் என்ன? பல பிள்ளைகள், ஏன் நீங்களும் கூட பல நேரங்களிலே மரித்தவர்களைப் போல நடைப்பிணங்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மனமாற்றம் என்பது இல்லை. உடலை அலங்கரிக்கிறீர்கள், ஆன்மாவை அலங்கரிக்க மறந்து விடுகிறீர்கள். ஆன்மாவை மீட்புக்குள் வழிநடத்திச் செல்வதற்கு முழு முயற்சி எடுத்தால் நீங்கள் நடைபிணமாய் இருக்க மாட்டீர்கள். என் அன்பு பிள்ளைகளே, நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்கள் ஆன்மாவில் விழிப்பாயிருங்கள். நல்லதை பற்றி கொள்ளுங்கள். உங்கள் இதயத்துக்கு வெளிச்சம் தரக்கூடிய நம்முடைய வார்த்தைகளை அடிக்கடி வாசித்து உங்கள் உள்ளத்தில் ஒளியேற்றுங்கள். நம்முடைய ஆவி உங்களுக்குள் குடிகொண்டிருக்க நீங்கள் காத்திருங்கள், விழித்திருங்கள், ஜெபித்திருங்கள். நம்முடைய ஆசியை உங்கள் மேல் நாம் அனுப்பியிருக்கிறோம். உங்களை ஒருபோதும் மறக்காமல் நாம் உங்களுக்கு நன்மை செய்வோம். உங்களுக்குரிய நன்மை உங்களிடத்திலே உண்டு. இந்த நாளிலே அந்த நன்மைத்தனத்தை இன்றே இப்பொழுதே பெற்று மகிழுங்கள். விசுவாசத்தோடு உறுதியாயிருங்கள்.
நன்மைகளின் நாயகனே எம் இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஐயா. நீ நல்லவர், வல்லவர், உன்னதமானவர், ராஜாதிராஜர், கர்த்தாதி கர்த்தர், மகிமையின் கர்த்தர் ஆண்டவர். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு தகப்பனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நோய் நீங்கி படுக்கையினின்று எழும்ப செய்பவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எம் குற்றங்கள் அனைத்திலிருந்தும் எங்களை விடுவிப்பவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஏழை எளியோர் மீது அக்கறை கொள்பவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். பாதாளத்தின் பிடியிலிருந்து விடுவித்து நிறுத்துபவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடாதவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா வகையான அச்சத்தினின்றும் எம்மை விடுவிப்பவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் கூவி அழைக்கும் போது எங்களுக்கு செவி சாய்ப்பவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். உன் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவேன் என்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. இதோ பா, இந்த நாளில் ஆண்டவரே, அவர்கள் முதியவராகி நிறை வயதில் இறந்து மூதாதையரோடு சேர்த்து கொள்வர் என்ற அந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் உள்ள வயது முதிர்ந்தவர்களை உம்முடைய பாதப்படி நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இதோ நாங்கள் தனிமையாய் விடப்பட்டு கிடக்கிறோமே, எங்களை கவனிக்க யாருமே இல்லையா என்று சொல்லி ஆண்டவரே, இந்த நாளில் கலங்கிய ஆண்டவரே, தனிமையா இருக்கிற உன் பிள்ளைகளுடைய பாதப்படியில் இந்த நாளில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இதோ ஆண்டவரே, திருப்பாடல் 92:14 ஆண்டவரே, அவர்கள் முதிர் வயதிலும் கனித்தருவர், என்றும் செழுமையும் பசுமையாய் இருப்பர் என்ற உமது இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, இதோ முதிர் வயதில் இருக்கிற உம் பிள்ளைகளை உம்முடைய பாதப்படியில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கிரீடமாய் இருப்பார்கள் என்ற உம்முடைய இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா இதோ ஆண்டவரே, வயது முதிர்ந்த நிலையில் ஆண்டவரே இருக்கிற உம் பிள்ளைகள் ஆண்டவரே, மனதில் இருக்கிற எல்லா விதமான ஏக்கங்கள், கவலைகள், பாரங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதப்படியில் வைக்கிறோம் ஆண்டவரே. இதோ எங்களுடைய பெற்றோர்களுக்கு அப்பா நாங்கள் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் நடக்க வேண்டும் சுவாமி. பிள்ளைகளை உம்முடைய பாதப்படியில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இதோ பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவர்கள் கொடுக்கின்ற அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் சுவாமி. இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பாதப்படியில் எங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இதோ ஆண்டவரை கீழ்ப்படியாமல் ஆண்டவரே தரிகட்டு தெளிகிற பிள்ளைகளை அப்பா இதோ உம்முடைய பாதப்படியில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு பயந்த ஆண்டவரே, உமக்கு கீழ்ப்படிந்த ஆண்டவரே, உம்முடைய இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஆண்டவரே, பிள்ளைகள் நடக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. மனம் இறங்குங்க இந்த நாளில் ஆண்டவரே. பிள்ளைகள் ஆண்டவரே படிக்கிறோம் பிள்ளைகள் ஆண்டவரே ஞானமாய் படிக்க வேண்டும், புத்தியாய் படிக்க வேண்டும், கருத்தாய் படிக்க வேண்டும் என்று சொல்லி பெற்றோர்கள் ஆண்டவரே அப்பா இதோ என் பிள்ளைகள் இப்படியாய் படிக்காமல் ஆண்டவரே இருக்கிறார்களே என்று சொல்லி ஆண்டவரே இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீரே ஞானத்தை கொடுங்கப்பா. நான் ஞானத்தை அருள்வேன் என்று சொன்ன அன்பு தகப்பனே, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவனாய் தேவனத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும் சொன்னீங்களப்பா. பிள்ளைகளுக்கு விசேஷ ஞானத்தை இந்த நாளில் தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. இந்த நாளில் ஆண்டவரே பிறந்த நாளில் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உடைய பாதப்படியில் அர்ப்பணிக்கிற சுவாமி, பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் வேண்டி விரும்பி கேட்கிற எல்லா தேவைகளும் சந்திங்கப்பா. திருமண நாளை கொண்டாடுகிற தம்பதிகளும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே அப்பா, பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.